எப்படி எப்படியெல்லாம் ஜதை கோக்கலாம், ஐ மீன் ஜதையில் நம்ம இறக்குற சேவலையோ இல்லை கலக்கிற சேவலையோ எந்த சேவலை தான் சரி, ஜதையில் வந்து நம்ம எப்படியெல்லாம் எந்தெந்த மாதிரியெல்லாம் வியூகளை வந்து கையாண்டு ஆப்போனண்ட்டை வந்து நம்ம கணிச்சு எப்படிலாம் நம்ம சேவலாக போகலான்னு சொல்லிட்டு என்னுடைய ஒரு அனுபவத்தில் கண்டிப்பாக நல்ல ஒரு விளக்கமாகவும் தெளிவாகவும் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஒரு பதிவு கிடச்சிரும். அதுபோல் நடுவில் நடுவில் கேட்குற கொஷினுக்கு கண்டிப்பாக நீங்கள் பதில் சொல்லுங்கள். ஏன்னா அது எல்லாருக்குமே வந்து ஒரு புத்துணர்ச்சியையும் கொடுக்கும். அதுபோல் உங்களை சுற்றி இருக்கிற நல்ல நல்ல சோக்காளிகளை வந்து இந்த வெளி உலகத்துக்கு கொண்டு வரும். ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் சேவல் உலகம் இந்த சேனலில் வீடியோ வந்து கொஞ்சம் ப்ராப்பராக தினமும் போடுங்கன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். என்ன ரீசன் என்னென்னா நமக்கு வந்து கொஞ்சம் டைம் கிடைக்க மாட்டேருக்கு. அதுபோல் எடிட்டிங் ஒர்க் வந்து கொஞ்சம் ரொம்ப டைம் எடுத்துக்கிறதுனால என்னால் வீடியோ வந்து டெய்லியும் போட முடியல. ஸோ அதனால் வீக்ஸ் ஒன் டைமாவது நான் ஒரு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. ஒரு நல்ல டோர்னமெண்ட்லேயோ இல்லைன்னா நல்ல ஒரு அக்ரிமெண்ட்லேயோ பா என்னையா இப்படி சரி ஜதை பண்ணியிருக்கீங்க, செம்மையான ஜோடியை கோத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ நான் சொல்கிற மாதிரி உங்கள் சைடில் உங்கள் பார்ட்டியில் இருந்தால் கண்டிப்பாக உங்கள் டீமை மென்ஷன் பண்ணுங்கள். அதில் சிறந்த நல்லா கணிக்கிற பர்சனையும் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா லாஸ்ட் வீடியோவோட அது மாதிரி மென்ஷன் பண்ண சொன்னோடனே அவ்வளோ பெரிய மென்ஷன் பண்ணீங்க. கண்டிப்பாக நீங்கள் யாரெல்லாம் மென்ஷன் பண்ணீங்களோ அதை காட்டிலும் உங்களுக்கு சொல்லுன்னு சொல்லிட்டு உங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த மனசுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். நல்ல ஒரு அக்ரிமெண்ட்டில் ஜோடிக்கு வந்து சேவலை நம்ம இறக்கி வீரமோ இல்லை கலக்கிறோமோ எப்படியா இருந்தாலும் சரி, சேவலை வந்து நம்ம எப்படி எப்படிலாம் வந்து கணிக்கிறோம், எப்படி எப்படிலாம் நம்ம போடுறோம், இந்த ரெண்டும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. ஏன்னா ஒரு களத்துக்கு வெற்றியை வந்து நம்ம எங்கே தீர்மானிக்கிறோன்னா ஒரு 40% வந்து 40ல் ஒரு 50% வந்து நம்ம அங்கேயே தீர்மானிச்சிடலாம். ரீசன் என்னென்னா நம்ம வந்து ஒரு சேவலை கணிச்சு அந்த சேவலை கரெக்டான தோதுக்கு ஏற்ற மாதிரி சேவலை நம்ம போட்டுட்டோம்னா அங்கேயே ஈஸியாக நல்லா ஒரு களத்துக்கு அடிக்கால் ஆணி வேறு ஒன்றிடலாம். அதுக்கு அப்பாற்பட்டது தான் நல்லா தயார் பெனாய்க்கிறது, துடைப்பு, தயார் தீனி முறைலாம் அதுக்கு அப்பாற்பட்டது தான். இந்த ஜதை தான் மெயின். இதில் தான் வந்து நிறைய பேர் பேசுவாங்க. ஏன்னா ஜதையில் ரிசல்ட் பார்த்தோன்னா ரெண்டுமே வந்து நல்லா களை முடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தா ட்ரா எடுத்துரும். அதுதான் வந்து ரொம்ப சரி ஜதையாக சொல்லுவாங்க. இதுலேயே ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், சும்மா ஒன்றுமே பறக்காமல் சும்மா வாய் போட்டு கடிச்சிக்கிட்டே இருக்கிறது அது எல்லாமே வந்து வேஸ்ட்டு தான். சரி ஜதைன்னு சொல்கிறது வந்து ரெண்டுமே வந்து நீயா நானுன்னு சொல்லிட்டு அவ்வளோ முள்ளாக பறக்கும், காலாக பறக்கும், எல்லாமே நீ பண்ண நான் பண்ணுன்னு சொல்லிட்டு பறக்கும். அதுதான் வந்து நல்ல சரிஜதையாக இருக்கும். அப்படியாப்பட்ட சேவல் தான் வந்து என்ன சொல்கிறது, வின் பண்ணுறது கூட அவ்வளோ பெருசாக ரசிக்க மாட்டாங்க. சப்போஸ் ரொம்ப வாங்கின சேவலும் ட்ரா பண்ணி எடுத்துச்சுன்னா அவ்வளோ அந்த களமே ரசிக்கும். ஸோ அதுதான் வந்து சரி ஜதைன்னு சொல்லுவோம். ஜதையில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்னென்னா நம்ம சேவல் வந்து நேருக்கு பறக்கவா, இல்லை சைடில் பறக்குதா, இல்லை அல்லாக்கு பறக்குமா, இல்லை ஒசரத்துக்கு பறக்குமான்னு சொல்லிட்டு நல்லா கணிக்கணும். எக்ஸாம்பிள், நல்லா நேருக்கு நின்று முள்ளாக பறக்கும், செம்ம ஸ்பீடில் இருக்குன்னா அவங்க இறக்கி ஒரு 16 17 கால் இறக்கி வராங்கன்னா நம்ம வந்து அதேமாதிரி நல்ல ஸ்பீடில் ஒரு நம்ம சேவல் வந்து ஒரு முக்கால் ஜூட்டு ஒரு ஜூட்டு நல்லா ஒசரத்துக்கு பறக்கும்னா ஈஸியாக கலக்கலாம். இப்போது உங்களுக்கான ஒரு கேள்வி, இதுபோல் உங்கள் டீமில் ஒவ்வொருத்தரும் ஒரு 30-40 பேர் இருப்பீங்கன்னா ஆப்போனண்ட் வந்து சேவலை இறக்கி விடும்போது நீங்கள் வந்து கலந்து யோசிப்பீங்க. அதில் வந்து பெஸ்ட்டாக இந்த சேவலுக்கு நீ உன் சேவலை போடு, இந்த சேவலுக்கு என் சேவலை போடுன்னு சொல்லிட்டு கணிச்சு சொல்லுவாங்க. அது பேர் அவங்க சொல்லும்போது அது ஃபெயிலியரே ஆகாது, 100% வந்து சக்ஸஸ் ஆகும். சப்போஸ் அது மாட்டிக்கிட்டாலும் அவர் பெனாச்சை வந்து ட்ராப் பண்ணிவிடுவாங்க. அதுபோல் நிறைய பேர் இருக்காங்க, நீங்கள் பார்த்து வியந்திருப்பீங்க. அதுபோல் வியந்த நண்பர்களை சோக்காளியை, சிறந்த ஒரு சேவை சோக்காளியை உங்களுக்கு தெரிஞ்சு இருந்தால் கண்டிப்பாக எதிரியாக இருந்தாலும் நீங்கள் அவருடைய பேரையும் ஊரையும் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போது நம்ம சேவல் வந்து ஒசரத்துக்கு பறக்குதா, இல்லை சண்டைக்கு ஏற்ற மாதிரி நம்ம கலக்கிறோமா, இல்லைன்னா நம்ம இறக்கி விடுறோமான்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. இதில் மெயின் பார்த்தோன்னா பட்டாக்கு ஒரு மாதிரி இருக்கும், கத்திலுக்கு ஒரு மாதிரி இருக்கும். கத்தியில் வந்து நம்ம ஸ்பீடாக போட்டாலும் சரி, ஆனால் பட்டாவில் பார்த்தோன்னா கும்சாலாம் வந்து நிறைய ஏமாற்றுவாங்க. ஸோ அந்த ஒரு சேவலை நம்ம கணிச்சு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சீக்கிரம் முடிக்கிற மாதிரி சேவலை போடுறது எல்லாமே வந்து ஒரு வியூகம் தான். இந்த வியூகம் எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் ஆப்போனண்ட்டை வந்து எப்படிலாம் நம்மளை வந்து அதை கழிச்சு கட்டுறாங்க, இந்த ஒரு வியூகத்தை நம்ம அனலைஸ் பண்ணாவே அந்த சோக்கில் வந்து நம்ம நல்லா கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அவங்க வந்து நல்லா ஒரு 16 சைஸில் வந்து ஒரு சேவலை இறக்கி காமிக்கிறாங்கன்னா நம்ம அந்த சேவலை பார்த்தோன்னா திடீர்னு பார்த்தோன்னா நம்ம வந்து 16 போடுவோம், ஓகேங்களா. அவங்க உடனே பார்த்தா இல்லைங்க சேவல் வந்து ஒசரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதே நம்ம புரிஞ்சுக்கணும், சேவல் வந்து அந்த சேவல் வந்து ஒசரத்துக்கு பறக்காது, ஒன்று ஈவனாக பறக்கும், அப்படி இல்லை நல்லா கொஞ்சம் ஒரு அரை சோட்டு கீழே பறக்கும்னு சொல்லிட்டு நம்ம அதை கணிச்சிக்கணும். அதெல்லாம் வந்து ஆப்போனண்ட்டு நம்ம என்னெல்லாம் யோசிக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடாமல் நல்லா அவங்களுடைய நுணுக்கத்தை நம்ம கையாண்டு அதை அப்சர்வ் பண்ணி ஜதை போடணும். அதுபோல் இப்போ வந்து நான் சொன்ன அந்த ஒசரம் பார்த்தோன்னா அந்த கத்திலுக்கு ரொம்ப சூட்டபுள் ஆகும். பட் பட்டாவில் பார்க்கும்போது கெப்பாசிட்டி, எந்த அளவுக்கு கெப்பாசிட்டி சேவலை வந்து நம்ம கணிக்கணும், ஓகேங்களா. அதுதான் மெயினு. ஸோ அந்த கெப்பாசிட்டி என்பது சேவலுடைய அந்த ஜாதி வகை, உடல் கூரமைப்பு, அந்த கால் வாட்டம், முகக்கூரமைப்பு, இது எல்லாமே வந்து பட்டாவில் ரொம்ப ரொம்ப நோட் பண்ணணும். ஏன்னா கத்தியில் வந்து எது முந்திக்குதோ அது சீக்கிரம் முடிச்சிடும், சரிங்களா. இதில் தான் ஏதோ ஒரு 10ல் ஒரு 2-3 சேவல் தான் வந்து மாட்டிக்கிட்டாலும் அவங்களுடைய சேவலுடைய ஒரு ஜாதியிலையும் விநாயகருடைய ஒரு சோக்குடைய கெப்பாசிட்டியில தான் சேவல் ட்ராப் பண்ணும். மற்றபடிலாம் மாட்டிக்கிச்சுன்னா கத்தியில் ரொம்ப சிக்கல் தான். அதுபோல் இப்போ வந்து நம்மளுடைய ஒரு சோக்கு திறமையில வந்து ஆப்போனண்ட் வந்து இப்போ அவங்க 16 இறக்கி காமிச்சிட்டாங்க, நம்ம 16 தான் இறக்கி கலக்கிறோன்னா நம்ம ஒரு பேச்சு திறமையில கலக்க முடிஞ்சால் கலந்துக்கலாம், ஓகேங்களா. அது வந்து உங்களுடைய திறமை தான். பட் அவங்க கழிச்சு காட்டினாலும் அதில் இருக்கிற ஒரு கருத்தை வந்து நீங்கள் உள் வாங்கிக்கணும், ஓகேங்களா? அதுக்கப்புறமா இந்த பட்டாவில் கெப்பாசிட்டின்னு சொன்ன பார்த்தீங்களா? கெப்பாசிட்டினா என்னென்னா மெயினு இப்போலாம் பட்டா களத்துக்கு பார்த்தோன்னா ஒரிஜினல் பட்டாலாம் வராது, கும்சா தான் அதிகமாக கொண்டு வருவாங்க. அது பார்த்தோன்னா புதுசாக வரவங்க வந்து ஈஸியாக அதில் ஏமாந்து கோத்துருவாங்க. அப்படி இருக்கும்போது கும்சா பார்த்தோன்னா என்ன செய்யணும், நல்லா அது டப்புனி வலுவில் இருக்கும், நல்லா வாங்கி ஏறி ரெண்டே காலில் களத்தை முடிச்சிடும். ஸோ அந்த மாதிரி கும்சாக்கெலாம் நம்ம என்ன பண்ணணும்னா எப்பயுமே ஸ்பீடில் தான் போடணும், நல்லா சீண்டிங்கிட்டே இருக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கணும். பட் ஆப்போனண்ட் பண்ணாலும் அதை வாங்கி வச்சுட்டு செய்யக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கணும், சரிங்களா? இந்த கெப்பாசிட்டி என்பது அதனுடைய போன்லேயே வரக்கூடியது ஜீன். அதுதான் சொன்னேன், நம்ம போடுற ப்ரீடிங் செட்டிங் பார்த்தோன்னா ரொம்ப அழுத்தமான சேவல்லையும் அழுத்தமான பட்டியில் தான் போடணும். அழுத்தம் என்பது வந்து இப்போ நம்ம வீடியோவில் பல டைம் சொல்லியிருப்போம். ஸோ அந்த வீடியோவை உங்களுக்கு நான் அதில் லிங்க் பண்ணுறேன். ப்ரீட் பண்ணும்போது தெளிவாக பண்ணிட்டாவே இந்த மாதிரி நம்ம அது ஆப்போனேட்டாகவே அதை வாங்கி வச்சிருக்க கெப்பாசிட்டி அதனுடைய போன் வலுவெலாம் அதிகமாக இருக்கும். ஸோ அதுமாதிரி திருப்பி செய்யும்போது நல்லா வலுவாக உரப்பாக செய்யும். அதன் பிறகு ஒரு சேவலை வந்து எப்படி கழிச்சு கேட்டாங்கன்னா எல்லா தோதுக்கும் கரெக்டாக இருக்குங்க. சேவலுடைய அந்த முள்ளுக்கும் ஈவனாக இருக்கும், ஹைட்டுக்கும் ஈவனாக இருக்கும், அந்த கட்ட அமைப்புக்கெல்லாம் எல்லாமே ஈவனாக இருக்கும். அப்படி இருந்தும் அந்த சேவலை ஏதாவது ஒரு காரணம் சொல்லி கழிச்சு கட்ட தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதில் மெயினாக நீங்கள் பார்க்கக்கூடியது என்னென்னா ரங்கு. அது வந்து ஜாவாவாக இருக்கும், இது வந்து பார்த்தோன்னா கதிர் யாகத்தில் இருக்கலாம், கதிர் ஜாவாவில் இருக்கலாம், ஏதோ ஒரு ரங்கு வந்து அழுத்தமாக இருக்கும். இது போலலாம் கழிச்சு கட்ட நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த ரங்கு என்பது வந்து ரொம்ப ரேர் தான். ஏன்னா ஒரு அக்ரிமெண்ட்னு கொண்டு வந்துட்டாவே எல்லாருமே அவங்க நம்பக்கூடியது ஃபஸ்ட்டு அண்ட் லாஸ்ட் வரைக்குமே அவங்களுடைய லைனேஜ் தான். இதுக்கு தான் சொன்னேன், நம்ம இந்த சேவை சோக்கில் உள்ளுக்கு வரும்போது எல்லா சூழ்ச்சியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், ஆனால் அதை நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு காரணம் இதுதான். அப்போ தான் நம்ம வந்து இந்த சோக்கில் நிலையை நிற்க முடியும், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக வர நண்பர்களுக்கு வந்து நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.